பத்திரமாக இருங்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள், உங்களை விட்டால் எங்களுக்கு நாதி இல்லை. இப்படி மக்கள் வைத்தியர் அர்ஜுனாவிடம் கதறி இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. எதற்காக இந்த ஒரு அபயக்குரலோடு மக்கள் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்கின்ற கேள்வியை தாங்கிதான் இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்க இருக்கின்றோம். எனவே காணொலியில் சொல்ல இருக்கக்கூடிய செய்தியை அறிந்து கொள்ள நீங்கள் காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தொடர்ச்சியாக பல விடயங்களை மையப்படுத்தி பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய விடயங்கள் நீங்கள் அறிந்தது. அதை மீண்டும் மீண்டும் அது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைப்பது நேர விரயமான செயல். ஆனால் இன்று ஒரு விடயத்தை மையப்படுத்திய ஒரு செய்தியோடு தான் உங்கள் முன்னால் வந்திருக்கின்றேன். பெரும்பாலான நேரங்களில் வைத்தியர் அர்ஜுனா தான் பதிவு செய்கின்ற வார்த்தைகளில் படித்தவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் என்ன என்பதை மையப்படுத்திய கருத்துக்களை அவர் பதிவிடுவதை நாம் வாடிக்கையாக பார்த்திருக்கின்றோம். அது படிக்காதவர்களை வைத்தியர் அர்ஜுனா மிக குறைவாக மதிப்பிடுகிறார் என்பது களமல்ல. படித்திருக்கக்கூடியவர்கள் எப்படி நடக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை மையப்படுத்தியும் படித்தவர்கள் சற்று சிந்தித்து செயல்படுவார்கள் என்பதை உள்வாங்கிக் கொண்டுதான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதுபோன்ற கருத்துக்களை பதிவிடுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இன்று அதற்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. நீங்கள் படித்தவர்களை முதன்மையானவர்களாக களம் காட்டுவதற்கு படிக்காதவர்களை முட்டாள்களாக நீங்கள் அடையாளப்படுத்த முயற்சிக்கின்றீர்கள். நீங்கள் பெறுகின்ற சம்பளத்தை விட படிக்காதவர்கள் அதிக சம்பளத்தை பெறக்கூடிய களம் அமைந்திருக்கிறது. இங்கு திறன் சார்ந்த விடயங்கள் மட்டும்தான் பேசப்பட இருக்கின்றன. எனவே நீங்கள் எப்பொழுதுமே படித்தவர் என்கின்ற ஒரு மமதையோடு நீங்கள் பேசுகின்ற அந்த கருத்துக்களை தவிர்ப்பது சிறப்பு சேர்க்கும் என்று ஒருவர் கடுமையான விமர்சனத்தை வைத்தியர் மீது வைத்திருக்கின்றார். இந்த விமர்சனத்தை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அதற்கு எதிர்கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். ஆனால் அதிலே வைத்தியர் அர்ஜுனா ஒரு விடயத்தை மிக தெளிவாக பதிவிட்டிருக்கின்றார். அது என்ன விடயம் என்றால், நான் பேசி இருக்கக்கூடிய கருத்துகள், அதாவது நான் படித்தவர்கள் உயர்ந்தவர்கள் என்று பேசவில்லை. படித்தவர்கள் அறிவுபூர்வமாக சிந்திப்பதற்கான திறன் கொண்டவர்கள், அவர்கள் பிழை செய்கின்ற பொழுது அது யோசிக்க வேண்டிய ஒன்று என்கின்ற அடிப்படையில்தான் என்னுடைய கருத்துகள் பதிவாகி இருந்தன.
ஒருவேளை அது தவறாக புரியப்பட்டிருந்தால் அல்லது அந்த கருத்து யாருடைய மனதையாவது புண்படுத்தியிருந்தால் அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த விடயத்திற்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இங்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்கிறார் என்கின்ற விடயத்திற்கும் நான் வைத்த தலைப்பிற்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்கலாம். இது தொடர்ச்சியாக நீங்கள் கேட்கின்ற பொழுது, இந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது அது உங்களுக்கு தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவது, வைத்தியர் அர்ஜுனாவுடைய தந்தை ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலருக்கெல்லாம் அவர் வணக்கம் செலுத்தி எங்களுடைய மரியாதையை அவர் பெற்றுக்கொண்டார். நாங்கள் நினைத்திருந்தால் அவரை எங்கு வேண்டுமென்றாலும் மாற்றம் செய்யக்கூடிய களம் எங்களிடம் இருக்கிறது என்கின்ற அடிப்படையில், அதாவது அந்த களத்தில் இயக்கத்தோடு இணைந்து பயணித்த அந்த காலகட்டத்தில் நடைபெற்ற விடயங்களாக இவைகள் பேசப்படுகின்றது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தந்தையார் எப்படி செயல்பட்டார், அவருடைய களங்கள் என்னவாக இருந்தது போன்ற விடயங்களை மையப்படுத்தி பல செய்திகள் நாம் உள்வாங்கி வைத்திருக்கின்றோம். அந்த செய்திகளை இப்பொழுது எடுத்து வைப்பது இங்கு தேவையில்லை என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா மக்கள் சார்ந்த விடயங்களுக்குள் மிக தீவிரமாக அவர் களப்பணி ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய விடயம் அவருடைய உயிருக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. காரணம், பெரும்பாலான எதிர்ப்புகளை வைத்தியர் அர்ஜுனா தொடர்ச்சியாக சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார். தற்பொழுது கூட அந்த முன்னாள் இயக்கத்தில் இருந்தவன் என்கின்ற அடிப்படையில் ஒரு சகோதரர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கருத்துகள் ஒட்டுமொத்தமாக வைத்தியர் அர்ஜுனா மீது அவர் கொண்டிருந்த காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடு என்றுதான் பார்க்க முடிகின்றது. ஒரு மக்கள் சார்ந்த களத்தில் நிற்கக்கூடிய ஒருவரை ஏதாவது ஒரு விடயம் சொல்லி அவரை மனநு சோர்வடைய செய்ய வேண்டும் என்கின்ற வெறு வெளிப்பாட்டின் உச்சமாகத்தான் அதை பார்க்க முடிகின்றது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இதுபோன்ற எதிர்ப்புகளை மட்டும் சந்தித்து கொண்டிருக்கிறாரா என்றால், ஒருபுறம் சட்ட ரீதியான எதிர்ப்புகள், இன்னொரு புறம் அதாவது இதுபோன்ற கருத்தியல் எதிர்ப்புகள், இன்னொரு புறம் வைத்தியர் அர்ஜுனாவை எப்படி அழித்து விடலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணிக்கக்கூடிய ஒரு சிலருடைய எண்ணங்கள். இப்படி பயணிக்கக்கூடியவர்கள் எப்படி செயல்படுவார்கள் என்கின்ற விடயம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அதனால்தான் வைத்தியர் அர்ஜுனா சில நேரங்களில் மனம் மிகவும் வேதனைப்பட்டு அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளில் அவர் குறிப்பிடுவது, நான் இந்த மக்களுக்காக பணியாற்றி விட்டேன், இனி என் மீது தோட்டாக்கள் பாய்ந்தால் கவலை இல்லை, என்னை அழிப்பதற்கான களங்கள் எடுத்தால் கவலை இல்லை, நான் மக்களுக்கான களத்தில் மிக தெளிவாக பயணித்து விட்டேன் என்கின்ற கருத்தை அவர் பதிவிடக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது.
அப்படி என்றால் இந்த ஒரு சிலருடைய மிரட்டல்கள் தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனாவை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. எனவேதான் மக்கள் இப்பொழுது மனதிற்குள் ஒரு கொதிப்போடு இருக்கிறார்கள் அல்லது ஒரு பரிதவிப்போடு இருக்கிறார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்களை, நீங்கள் உங்களை பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒன்று நடந்துவிட்டால் அது ஒட்டுமொத்தமான தமிழ் இனத்திற்கு ஏற்படுகின்ற பெரும் இழப்பு. எங்களுக்கென்று நாதி யாரும் இல்லை. எனவே நீங்கள்தான் எங்களுடைய பிரச்சனைகளை பேசுகின்றீர்கள், நீங்கள்தான் எங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கிறீர்கள், நீங்கள்தான் எங்களுக்காக களத்தில் நிற்கிறீர்கள். எனவே நீங்கள் இல்லை என்கின்ற பட்சத்தில் எங்களுடைய நிலைமையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எனவே நீங்கள் பத்திரமாக இருங்கள், நீங்கள் எங்களுக்கு பொக்கிசம் என்கின்ற அடிப்படையில் மக்கள்கள் கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது உள்ள சூழலில் அரசியல் களத்தில் நேர்மையாக பயணிக்கக்கூடியவன், உண்மையை எடுத்து வைக்கக்கூடியவன், எதற்கும் அஞ்சாமல் மக்கள் சார்ந்து நிற்கக்கூடியவன் பெரும் போராட்டங்களை சந்திக்க வேண்டியதுதான் வரும் என்பது நிஜம். இங்கு அவைகள்தான் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை வருத்தத்துடன் வைத்தியருடைய ஒவ்வொரு அவருக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களை வைத்து நாம் உணர வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. நாமும் வைத்தியருக்கு சொல்லக்கூடிய விடயம் ஒன்றுதான். வைத்தியர் அர்ஜுனா அவர்களே, நீங்கள் பத்திரமாக இருங்கள். தமிழர்களின் குரல்களை நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதற்கு உங்களுடைய அந்த செயல்பாடுகள் தேவை என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.